உங்களோட வித்யா, கொல்லையில் நிறைய செடி பசலை நிறைய இருக்குது.
சொல்லுங்கள் மாமா. சரிங்க மாமா.
அதை பறிச்சுட்டு வரேன்.
சரிங்க மாமா.
ஒரு பருப்பு போட்டு கீரை போட்டு வச்சிருக்கியா?
ஆ வச்சிடறேன் மாமா, நல்லாயிருக்குமே. சாம்பார் தூள் போடாதது தானே?
ஆமாம், சாம்பார் பச்சை மிளகா ரெண்டே பச்சை மிளகா மட்டும் போட்டு காரமே இல்லாமல் பண்ணுவீல்ல, அது பண்ணு.
சரிங்க மாமா. ஆமாம், ஓகேங்கம்மா. வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா பசலைக்கீரை கூட்டு. பசலைக்கீரை கூட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. பசலைக்கீரை கூட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பசலைக்கீரை, இது வந்து செடி பசலை, ரெண்டு வகை இருக்குது. கொடி பசலை ஒன்று இருக்குது, செடி பசலை ஒன்று இருக்குது. இது செடி பசலை. அடுத்தது பயத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், தேங்காய் திருவுனது ஒரு கப்பு, முக்கால் கப்பு பயத்தம்பருப்பு, 2 பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு கருவடகமும் அதுக்கு நெய்யும், உப்பு தேவையான அளவு. இதுதான் பசலைக்கீரை கூட்டுக்கு தேவையான பொருட்கள். இனி நம்ம வந்து இந்த பசலைக்கீரை கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கீரை கூட்டுக்கு வந்து நம்ம இப்போ பயத்தம்பருப்பு வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம இப்போ வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பசலைக்கீரை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பசலைக்கீரை கூட்டுக்கு வந்து 2 பச்சை மிளகாய் எப்பவுமே போட்டிருப்போம். இந்த 2 பச்சை மிளகாய் மட்டும்தான் பயத்தம்பருப்பு வேகும்போது போட்டுடணும். இந்த பசலைக்கீரைக்கு இந்த 2 பச்சை மிளகாயோட காரம் தான். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், வயசானவங்களுக்கு கொடுக்கலாம். காரம் கிடையாது இது. இதுதான் மொத்த காரமே. கீரையை வந்து நல்லா அலசிட்டு நறுக்கி வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொடியை நறுக்கி வச்சிடணும். இப்போ பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வெந்துருச்சு நல்லா. அதில் அந்த பச்சை மிளகா 2 போட்டுக்கோம் இல்லையா, அதுவும் வெந்துருச்சு. இப்போ கீரையை போட்டுட்டு, கீரை எப்போவுமே கீரை போட்டோன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிடணும், ஸ்லோவில் வைக்கக்கூடாது. ஏன்னா கீரை கலரும் மாறிடும், நல்லா இருக்காது. இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டு நிமிஷமாக வந்துடும், சீக்கிரம் வெந்துடும்.
ஹீமோகுளோபின் நல்லாயிருக்கும், ப்ரெஷருக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது.
ஆமாம், இது ஹார்ட்டுக்கு, கொலஸ்ட்ராலுக்கு ரொம்ப, பசலைக்கீரை வந்து கொலஸ்ட்ராலுக்கு அவ்வளோ நல்லது. இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம், ஹார்ட்டுக்கு நல்லது இது. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். சீக்கிரம் வெந்துடும். வெந்தோடனே தேங்காய் பூ போட்டு கருவடகம் தெளித்து இறக்கிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ போட்டுற வேண்டியதுதான். தேவையான அளவு தேங்காய் பூ போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
தேங்காய் போட்டு ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரொம்ப கொதிச்சதுன்னா வேறு மாதிரி ஆகிடும். இது உடனே நம்ம சாப்பிட்றதுனால இப்போ டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கொதிக்கணும். நம்ம இது போதும் கொதிச்சது, ஆஃப் பண்ணிடுறேன் நான். இப்போ கருவடகம் தாளித்து கொட்டிடணும். பாத்திரம் மாற்றிட்டு கருவடகம் தாளித்து கொட்டிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கூட்டுக்கு தாளிக்கிறோம். தாளிக்கிறதுக்கு நெய் விட்டுக்கலாம், தேவையான அளவு நெய். உடச்சி விட்டு கொஞ்சமாக வச்சு அதை போட்டுக்குவேன். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த கூட்டில் கொட்டிட வேண்டியதுதான். இந்த கூட்டு வச்சுருக்கோம், இந்த கூட்டில் அப்படியே இதை கொட்டிடலாம். நல்லாயிருக்கும் கீரை கூட்டுக்கு. நல்லா கலந்து வச்சுட்டா நல்லா வாசமாக இருக்கும். எல்லாத்துலேயும் அந்த டேஸ்ட்டு, கருவடத்தோட டேஸ்ட்டு இறங்கிடும். கீரை கூட்டு முடிஞ்சிருச்சு. கூட்டு இப்போ முடிஞ்சிருச்சு. இந்த கீரை கூட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணுவீங்க நம்புகிறேன். லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.